அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, இறைவனோடு நாம் எப்பவும் இணைந்து இருக்கும்போது ஒரு மகிழ்ச்சியும் ஒரு மன அமைதியும் கிடைக்கும். எது இருந்தால் என்ன, இல்லாட்ட என்ன? இவ்வுலக வாழ்க்கையில் பொருளாதாரம் நிறைய வைத்திருப்பவர்களும் இருக்கிறார்கள், ஒன்றுமே இல்லாதவர்களும் இருக்கிறார்கள். நம்மை போல் நடுநிலையில் ஆம், சிறுக ஏதாவது சேர்த்து வைத்திருப்போம், அது ஏதாவது ஒரு காரணத்திற்காக முற்றிலும் கரைந்துவிடும் இல்லையா? இந்த நிலைதான் நமக்கு எல்லாருக்குமே. இறைவனை தேடுகின்ற ஒவ்வொருவருக்கும், பணம் படைத்தவர்கள் ஒரு பக்கம், பணம் இல்லாதவர்கள் நாம் ஒரு பக்கம், ஒன்றுமே இல்லாமல் இன்று இந்த நாள் கழியும் என்று இருப்பவர்களும் ஒரு பக்கம். நாம் எந்த நிலையில் இருந்தாலும் இறைவன் நம்மளை தூசியிலிருந்து நம்மளை தூக்கி நிறுத்துவார், நிறைவாக ஆசீர்வதிப்பார். இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? திருப்பாடல் 115, இறை வார்த்தை 11-14 முடிய. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போரே, அவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், அவரே உங்களுக்கு துணையும் கேடயமும் ஆவார். ஆண்டவர் நம்மை நினைவு கூர்ந்துள்ளார், நமக்கு தம் ஆசியை அளிப்பார். இஸ்ராயல் குடும்பத்தாருக்கு ஆசி வழங்குவார், ஆரோனின் குடும்பத்தாருக்கும் ஆசி வழங்குவார். தமக்கு அஞ்சி நடப்போருக்கு ஆண்டவர் ஆசி வழங்குவார், சிறியோருக்கும் பெரியோருக்கும் ஆசி வழங்குவார். ஆண்டவர் உங்கள் இனத்தை பெருகச் செய்வார், உங்களை உங்கள் பிள்ளைகளையும் வளரச் செய்வார். Praise the Lord. ஏனென்றால் ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தால் என்னென்ன நடக்கும் என்பதை இறை வார்த்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறது இல்லையா? அன்று ஆரோன் குலத்தார் இஸ்ராயல் எல்லாருமே கடவுளை மட்டும்தானே நம்பியிருந்தார்கள் இல்லையா? நாமும் இப்பொழுது கடவுளை நம்பும் போது நமக்கு ஒரு நிறைவான ஆசீர் உண்டு. எது தேவை என்றாலும் அவரிடம் முறையிடுவோம், அவர் நமக்கு அனைத்தையும் தருவார். எல்லாம் வல்லவர். ஏனென்றால் நம் பாவங்கள் குற்றங்கள் குறைகளுக்காக நொறுக்கப்பட்டவர் அவர் இல்லையா? அதை நாம் ஒரு நொடி நினைத்தாலே போதும், நமக்கு எல்லாமே நிறைவாக இருக்கும். தந்தையின் விருப்பப்படி அவர் தம்மையே நமக்காக தகனப்பலியாக தந்தவர் அல்லவா? அதனால் தந்தையின் விருப்பத்தை கேட்டு கேட்டு அவர் நமக்கு செய்து தருகிறார், வாக்களித்தவர். நமக்காக பரிந்து பேச அவர் இருக்கிறார் அல்லவா? அன்னை மரியாளும் இயேசுவும் தந்தையிடம் நமக்காக பரிந்து பேசுகிறார்கள். நம்மளை எங்கு சென்றாலும் பாதுகாப்புடன் அழைத்து செல்றதுக்கும் அவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? அதனால்தான் ஆசீரும் வழங்கி நம் குடும்பத்தில் இருப்பவர்கள் பெரியோர்கள் சிறியோர்கள் அனைவருக்குமே ஆசி வழங்கி நம் குடும்பத்தில் நம்மள், அதாவது ஆண்டவர் உங்கள் இனத்தை பெருகச் செய்வார், உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வளரச் செய்வார். அப்போ நம்ம இடத்துல ஆண்டவரை நம்புறவங்களுக்கு மலடுங்கிற பட்டமே இல்லை இல்லையா?
இருநிலை வாழ்பவர்கள் நாங்கள் இறைவனை தேடுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். இருநிலையில் இருப்பவர்களுக்கு தான் மலடு என்ற பட்டம் கிடைக்கிறது இல்லையா? ஆனால் இறைவனை தேடுபவர்கள் ஒருபோதும் ஒன்றுமே இல்லாமல் சந்ததியற்று போக மாட்டார்கள். இருநிலை, இறைவனையும் தேடுகிறோம், பணத்தையும் செல்வத்தையும் தேடுகிறோம். அப்போ அந்த இருநிலை இருக்கும்போது நாம் என்ன செய்கிறோம்? அந்த செல்வத்திற்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்கிறோம், இறைவனுக்கு அல்ல இல்லையா? அதுதான் நம்ம இருநிலையிலிருந்து நாம் வழிபடுகிறோம் ஒவ்வொரு காரியங்களையும். இறைவனை மட்டுமே நினைத்தால் நாம் ஏழையாகத்தான் இருப்போம். அதிலே ஒரு பெருமை அடைமுலா. இவ்வுலகம் என்ன, ஒரு நொடி ஓய்ந்து போய்விடும். ஆனால் விண்ணுலக வாழ்க்கை அங்கு பசியோ பட்னியோ எதுவுமே இருக்காது இல்லையா? இறைவார்த்தை அப்படித்தானே சொல்லுகிறது. அதுபோல் நமக்கு விண்ணுலக வாழ்க்கைக்காக நம்மளையே தயார் செய்வோம். ஒவ்வொரு நொடி பொழுதும் அவரிடம் இறைஞ்சி மன்றாடுவோம். அப்படி மன்றாடும் போது நமக்கு ஒரு நிறைவான ஆசீர் கிடைக்கும். இந்த சிந்தனையோடு ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆம் ஆண்டவரே, இறைவார்த்தையின்படி நீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதித்திருக்கிறீர். ஆம் ஆண்டவரே, மக்கள் செல்வங்களை நிறைவாக தந்திருக்கிறீர் ஆண்டவரே. அந்த மக்கள் செல்வங்களை வளர்த்து எடுப்பதற்குள் போதும் போதும் என்று ஆகிவிடுகிறது ஆண்டவரே. ஆனால் நீர் எங்களோடு இருப்பதால் எது எது தேவையோ அந்தந்த நேரத்தில் எங்களுக்கு கிடைக்குது ஆண்டவரே. அதை கொண்டு பிள்ளைகளை நாங்கள் நிறைவாக வழி நடத்துகிறோம் ஆண்டவரே. பொன்னும் பொருளும் எங்களிடம் இல்லை ஆண்டவரே, எல்லாமே உமக்கு சொந்தம். நீர் கொடுத்தால்தான் ஆண்டவரே அது எங்களிடம் தங்கும். ஆம் ஆண்டவரே, வல்லமை உள்ளவரே, எங்களை வழி நடத்துபவரே, எங்களை பாதுகாத்து உம்முடைய சிறகுக்குள் எங்களை வைத்திருக்கிற கிருபைக்கு நன்றி கூறி எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.